நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். விகாரி தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் ரிஷபராசி. வாழ்க்கை வாழ்வதற்கே என நினைக்கும் ரிஷபராசி நண்பர்களே வணக்கம். விகாரி வருஷ தமிழ் புத்தாண்டு வழக்கமான எதிர்பார்ப்புகளோடு தான் ஆரம்பமாகிறது. எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எதிர்பார்ப்புகளும் அதிகரித்திருக்கிறது. சென்ற ஆண்டில் விட்ட குறை தொட்ட குறை விவகாரங்கள் கைகூடி வருமா? கை நழுவி போன நல்ல வாய்ப்புகளை மீண்டும் பெற முடியுமா? வருமானம் வசதி வாய்ப்புகள் பெருகுமா? செய்தொழிலில் உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் இருக்குமா? குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்குமா? கல்யாணம் காட்சி கைகூடி வருமா? இப்படி ஏராளமான எதிர்பார்ப்புகள் வரிசை கட்டி நிற்கிற நிலையில் விகாரி தமிழ் புத்தாண்டு வருகிறது. உண்மையை சொல்வதானால் நிறைந்த எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு நீக்கமற நிறைந்திருக்கும் ஏக்கங்களை போக்கும் விதமாக வருகிறது. மே பதினாலு விகாரி வருஷ புத்தாண்டின் துவக்கத்தில் அதிசார பயிற்சியாக குரு பகவான் தனுசு ராசியில் சனி கேதுவோடு கூடி நிற்க, மிதுன ராசியில் ராகு என்கிற வருட கிரகங்களின் அமர்வோடு புத்தாண்டு வருகிறது. மீண்டும் மே பதினெட்டில் வக்ரகதியாகி குரு விருச்சிகத்துக்கே வந்ததும் சட்டென தலை நிமிர்ந்து விடலாம். அதுவரை விழுந்து விடுவோமோ என்கிற பயம் இருக்கும். எல்லாம் போச்சு என்கிற புலம்பலை அன்பானவர்களிடம் அடிக்கடி சொல்வீங்க. பெரிய அளவில் பிரச்சனைகள் தலை காட்டாவிட்டாலும் மனதளவில் என்னவோ ஏதோ என்கிற அச்சம் இருக்கும். ஆனால் குரு மாறுதலுக்கு பிறகு டோட்டலாக சேஞ்ச், உயர்வும் உற்சாகமும் கூடும். எதை தொட்டாலும் இழுபறியாக இருந்த நிலையில் மாற்றம் தென்படும். வாக்களித்து ஒதுங்கியவர்கள், உதவி செய்வதாய் உறுதியளித்து விட்டு விலகியவர்கள், ஆபத்து நேரத்தில் அம்போவன விட்டு சென்றவர்கள் கூட தங்கள் தவறை உணர்ந்து விடுவார்கள். அவ்வளவு ஏன், உங்கள் குடும்பத்திலும் உங்கள் செயல்பாடுகளை பலர் விமர்சனம் செய்திருக்கலாம். சொன்ன சொல் கேட்டிருந்தால் இப்படி ஆயிருக்குமா, நஷ்டம் வந்திருக்குமா என்றெல்லாம் உங்களை குற்றவாளியாக்கி இருக்கலாம். பதில் தெரிந்தும் சொல்ல முடியாமல், உங்கள் செயல்களை நியாயப்படுத்த முடியாமல் ஊமையாக மனதிற்குள் அழுதிருக்கலாம். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவே இந்த புத்தாண்டு அமையும். சனி பகவான் அஷ்டம சனியாகத்தான் இருக்கிறார். கூடவே இருக்கும் கேதுவும் சின்ன பொறியை ஊதி பெரிதாக்கக்கூடியவர்தான். ராகுவும் தன் பங்கிற்கு எதையாவது செய்ய முனையலாம். இத்தனை கிரக இடர்பாடுகள் இருந்தாலும் குரு என்கிற ஒற்றை கிரகம் உங்களை கைவிடவில்லை. ஆசாமிகளால் வரும் தொல்லைகளை காக்கும் சாமியாகவே இருக்கிறார். அதனால் நேரத்திற்கு தகுந்த மாதிரி திட்டங்களையும் முடிவுகளையும் மாற்றாமல் இருந்தால் வெற்றிக்கனியை விரைந்து பறிக்கலாம், அதில் சந்தேகம் இல்லை.
செய்தொழிலிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, நீடித்து வந்த போட்டி பொறாமைகள் குறையும். உங்கள் கைவிட்டு போய் கொண்டிருந்த தொழிலை கடிவாளம் போட்ட மாதிரி உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். அதனால் இழப்புகள் தடுக்கப்பட்டு லாபங்கள் உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இதோ அதோ என்று இழுபறியாக இருந்த இடமாறுதலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சலுகைகள் அடுத்த குரு பயிற்சிக்குள் தடையில்லாமல் கிடைக்கும். உங்கள் ஜாதகம் ஒத்துழைத்தால் அதில் மாற்றமே இருக்காது. கலைஞர்களுக்கு நல்ல தகவல் காத்திருக்கிறது. உங்கள் திறமை உரியவர்களால் அங்கீகரிக்கப்படும். தனித்திறமையை காட்ட புதிய முயற்சிகளில் ஈடுபட முடியும். இனி தோல்வி இல்லை என்பது புரியும். உங்கள் குடும்பத்தில் கூட முணுமுணுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களுக்கு பக்கப்பலமாக நிற்பார்கள். மாணவர்களுக்கு மனக்குழப்பம், மறதி இருந்தாலும் நினைத்த படிப்பை நோக்கி நிச்சயம் முன்னேறலாம். திருமண ஏற்பாடுகள் தீவிரமடையும். பிறகு பார்க்கலாம் என ஒத்தி போட்டவர்கள் கூட சுறுசுறுப்பாக களத்தில் நிற்பார்கள். மறுமண யோகத்திற்கும் தடை இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் குறைந்துவிடும். ஒருவரை ஒருவர் புரிந்து அனுசரித்து போவது நல்லது என்பதை அறிந்து கொள்ளலாம். புது வாகன யோகம் இருக்கிறது. வீடு மாறி செல்லும் நிலை தென்படுகிறது. புத்திர யோகம் இருக்கிறது. புதிய பொருள் சேர்க்கை இருக்கிறது. கடல் கடந்த பயணம் இருக்கிறது. காரிய அனுகூலங்கள் இருக்கிறது. நோய் நொடிகள் கட்டுக்குள் இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பாகப்பிரிவினை சர்ச்சைக்கு முடிவு வரும். ஆக இந்த புத்தாண்டு சிறப்பான துவக்கத்தை தருகிற விதமாகவே இருக்கும். பகைவர்கள் நண்பராக மாறுவதும் காத்திருந்த கண்டம் ஒன்று விலகிச் செல்வதும் இந்த வருட சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.